Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது deivathinkural 7ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம், அரசும் மதமும், அதில் அவநம்பிக்கை சூழ்நிலை, காந்தியம் மேவாததன் விளைவு. நன்னம்பிக்கை தோன்றாத சூழ்நிலையாகவே உள்ளது. சுதந்திர போராட்டத்தில் தலைமை தாங்கி மகாத்மா என்று பெயர் பெற்றவர் பாரத நாட்டிற்கேயான நாகரிகத்தில் ஆழ்ந்த பற்று கொண்டு அதனையே தான் எடுத்து கூறிய போதிலும் அவரை பின்பற்றுவோராக தெரிபவர்களிலேயே ஒரு சிலரை தவிர ஏனைய தலைவர்கள் வேறு விதமாக அபிப்பிராயப்படுபவர்களாகவே தெரிகின்றனர். சென்ற சில தலைமுறையாகவே அந்நிய வாழ்க்கை பாணி இங்கு வேரூன்ற தொடங்கிவிட்டதால் அது கப்பும் கிளையுமாக வளர்வதிலேயே மகிழ்ச்சி கொண்டவர்களாகத்தான் பொது ஜனங்களில் மிக பெரும்பாலோரும் உள்ளனர். எதிர்ப்பு நடவடிக்கைகளில் எப்போதுமே ஒருவித உற்சாகம் காட்டுவதுதான் மானுட இயற்கை. எனவே வெள்ளையரை எதிர்ப்பது என்ற அம்சத்தில் நமது மக்கட் சமுதாயம் முழுதும் மகாத்மா எனும் பெரியவரை பின்பற்றியதும் எதிர்ப்பில் உற்சாகம் கொள்கின்ற அம் மனப்பான்மையில்தானென்று தோன்றுகிறது. சுதந்திரம் என்பதன் உண்மையான பொருளை அறியாது நம்மை கட்டவிழ்த்து நம் இஷ்டப்படி செய்ய தேச சுதந்திரம் உதவும் என்ற எண்ணத்திலேதான் பெரும்பாலோர் அவரை பின்பற்றியதென தோன்றுகிறது. ஆனால் நமது வாழ்வு முறை நமது பிரத்யேக நாகரிகத்திற்கு இசைந்ததாகவே இருக்க வேண்டும் என்ற அவரது கருத்துக்கு மக்கள் அவ்வளவாக செவிசாய்க்கவில்லை. எனவே இனி நடக்க வேண்டிய லட்சியத்தில் கவனம் காட்டப்படுமா என்று கவலையுறுமாறு உள்ளது. நடக்க வேண்டியது இன்று ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துள்ள தலைவர்கள் செக்யூலரிசத்தை சரியாக புரிந்து கொண்டு அதை தீவிரமாக செயலாக்கி மதவியலுக்கு சிறப்பான போஷணை கொடுத்து மக்களது உலகியல் பிணிக்கு மாற்று மருந்து காண்பதேயாகும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து அரசு மதம். இங்கு ஒரு கருத்து தெரிவிக்க விரும்புகிறோம். ஒரு நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் பலகாலமாக பின்பற்றும் ஒரு மதத்தை ஸ்டேட் ரிலிஜன் என்பதாக அரசாங்கத்தின் மதமாக வைத்துக்கொண்டு மற்ற எல்லா மதத்தினரும் அவரவருடைய மதத்தை பின்பற்ற சம சுதந்திரமளித்து அரசாங்க போஷணையில் ஏற்றத்தாழ்வின்றி சகல மதங்களையும் ஒன்றாக நடத்தும் ஆட்சி முறையும் உண்டு. நமது நாட்டில் இவ்வாறு ஹிந்து மதம் எனப்படும் சனாதன தர்மத்தையே முற்கால மன்னர்களில் மிக பெரும்பாலோர் அரசாங்க மதமாக கொண்டு அவர்களில் ஓரிரு விதி விலக்குகள் தவிர ஏனைய எல்லோரும் பிற மதங்களின் வளர்ச்சிக்கும் பேராதரவு கொடுத்து வந்திருக்கின்றனர். நவீன முன்னேற்றத்தில் முதலிடம் பெற்றதாக பெயரெடுத்த இங்கிலாந்து இன்றும் தனது மதாபிமானத்தில் பிறந்த தெய்வ நம்பிக்கையை காட்டுவதாக காட் சேவ் the king என்பதை தேசிய கீதமாக கொண்டுள்ளது.
அது மாத்திரமின்றி அவ்வரசரின் பல கடமைகளில் ஒன்றாக மதத்தை காப்பாற்றும் டிஃபெண்டர் ஆஃப் the faith ஆக இருப்பதையும் வகுத்து தந்துள்ளது. மேலும் அதில் மதம் என்று இருப்பதை குறிப்பிட்டதொரு மதமேயான சர்ச் ஆஃப் இங்கிலாந்து என்பதாக கொண்டு பார்லிமென்டின் பார்வையிலேயே அதை நிர்வகிக்கிறது. இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே சுதந்திர பாரதத்திலும் மிக பெரும்பாலோர் பின்பற்றுவதும் தற்போது உலகில் வழங்கும் எல்லா மதங்களுக்கும் முற்பட்டதும் பல பிற மதங்களுக்கும் ஆதார கொள்கைகள், சடங்குகள் ஆகியவற்றை அளித்துள்ளதும், இவற்றினும் முக்கியமாக பல்வேறு மதங்களும் ஒரே மெய்ப்பொருளை அடைவிக்கும் பல்வேறு வழிகள்தாம் என பரந்த திருஷ்டியுடன் கூறி அவற்றின் உரிய வளர்ச்சிக்கும் ஆதரவு தரும் ஒரே மதமாக திகழ்வதும், அதனினும் முக்கியமாக தான் விமர்சையாக கொடிகட்டி பறந்த பொற்காலத்திலும் கூட மத மாற்றத்தில் புகாததுமான ஹிந்து மதத்தை சுதந்திர பாரதத்தின் அரசாங்க மதமாக பிரகடனம் செய்ய மிகுந்த நியாயம் இருப்பதாக கருதுகிறோம். இதனால் பிற மதங்களின் நியாயமான வளர்ச்சி ஒரு விதத்திலும் தடைப்படாது என்பது சரித்திரபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. எனினும் தற்போது இங்கு இரு மதத்தினரிடையே உண்டான எதிர்ப்புணர்ச்சியினால் மாபெரும் கலவரமும் உயிர் சேதமும் மானபங்கமும் நேரிட்டு அந்த தவறான அடிப்படையிலேயே பாரத மாதா இரு கூறுகளாக துண்டாடப்பட்டிருப்பதை காண்கையில் இப்போதைக்கு பாரத நாட்டில் அதன் தாய் மதம் பெறுவதற்குரிய விசேஷ அந்தஸ்தையும் விட்டு கொடுத்து அரசாங்க மதம் என எந்த ஒன்றையும் கொள்ளாது ஆயினும் எல்லா மதங்களுக்கும் ஆதரவு தரும் கொள்கைக்கு மாறுபடாதிருக்கும் வகையைச் சேர்ந்த செக்யூலரிசத்தையே அரசாங்கம் கைக்கொள்வதற்கு சம்மதிக்க வேண்டியதாக உள்ளது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய deivathin kural பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.